Definitely not. இந்த வார்த்தையை கூறிய உடனேயே MS Dhoni என்ற பெயரும் நினைவுக்கு வரும். IPL இல் இருந்து ஓய்வு பெறுவாரா மாட்டாரா என்று CSK ரசிகர்களே கேட்கும் அளவிற்கு அவரது நிலைப்பாட்டில் தெளிவு இல்லாமல் இருந்து வருகிறது. இந்த சூழலில்தான் அவர் ஓய்வு குறித்த அழுத்தம் திருத்தமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. நாற்பத்தி இரண்டு வயதாகும் Dhoni யை மனதில் வைத்துத்தான் விரைவில் வரவுள்ள IPL மெகா ஏலத்தை CSK அணி எதிர்கொள்ள உள்ளது. எனவே நிச்சயம் Dhoni யை பல கோடி கொடுத்து தக்க வைத்துக் கொள்ளாது. மாறாக சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்று ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன என கூறி அன்கேப்டு வீரர்கள் பட்டியலில் ஏலம் எடுக்கும் என தகவல்கள் பரவி வந்தன. இதற்கு இன்னும் பிசிசிஐயிடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. இப்படி இருக்கையில் மெகா ஏலத்தின் போது CSK போடும் முக்கிய திட்டம்தான் Rishabh பண்டை ஏலத்தில் எடுப்பது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜடேஜாவிடம் கேப்டன்சியை ஒப்படைத்த MS Dhoni இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஓய்வு பெற்றிருக்க வேண்டியது. ஆனால் ஜடேஜா சொதப்பியதால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ருத்துராஜிடம் கேப்டன்சியை கொடுத்து மேலும் ஒரு ஆண்டு நீடித்தார். ஜடேஜா அளவிற்கு இல்லை என்றாலும் ஓரளவிற்கு சிறப்பான கேப்டன்சியை Ruturaj செய்திருந்தார். எனினும் அவருக்கு இன்னும் சற்று கால அவகாசம் தேவைப்படுகின்றன. இதனை மனதில் வைத்துத்தான் தற்போது Rishabh பண்டை உள்ளே கொண்டு வருவதற்கான பணிகளில் தீவிரமாக இறங்கியுள்ளனர். Delhi Capitals அணியின் கேப்டனாக இருந்து வரும் Rishabh பண்டுக்கு நல்ல கேப்டன்சி அனுபவம் உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு டெல்லி அணியின் கேப்டனாக பொறுப்பேற்ற முதல் ஆண்டிலேயே இறுதிப் போட்டி வரை அழைத்துச் சென்று Chennai யுடன் மோதினார். அதன் பின் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஐந்தாவது இடத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆறாவது இடத்தையும் பிடிக்க வைத்தார். இவரை தற்போது விடுவிக்க டெல்லி அணி ஆலோசனை நடத்தி வருகிறது. இதற்கு காரணம் அவருடன் ஏற்பட்ட சில சங்கடங்கள் தான். Rishabh பண்டுக்கும் டெல்லி அணியின் பயிற்சியாளராக இருந்த ரிக்கி பாண்டிங்கிற்கும் நெருங்கிய நட்பு உள்ளது. இருவருக்குள்ளும் ஒத்துப்போயிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சீசன் முடிந்தவுடன் பாண்டிங் அணியில் இருந்து நீக்கப்பட்டார். கடந்த மூன்று சீசன்களாக சரியான முடிவுகள் வரவில்லை என்பதால் பாண்டிங்கும் வெளியேறினார். இதில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாகத்தான் டெல்லி அணியில் இருந்து பாண்டும் வெளியேற முடிவெடுத்துள்ளார். இந்த சந்தர்ப்பத்தை தான் நன்கு பயன்படுத்திக் கொள்ள உள்ளது Chennai Super Kings. பண்டை அணிக்குள் எடுத்து வந்தால் நிச்சயம் கோச் ஸ்டீபன் பிளம்மிங்குடன் சிறப்பாக இணைந்து பணியாற்றுவார். Dhoni யின் இடத்திற்கு ஏற்ற சரியான விக்கெட் கீப்பரும் கிடைத்து விடுவார். அதே சமயம் அனுபவமிக்க ஒரு கேப்டனும் அணிக்கு கிடைத்து விடுவார். Dhoni யை CSK அணியின் கேப்டனாக நியமித்த போது அவருக்கு வயது இருபத்தி ஆறு. கிட்டத்தட்ட பதினேழு சீசன்களாக விளையாடி இருக்கிறார். Rishabh பண்டுக்கும் தற்போது வயது இருபத்தி ஆறு. அவரை அணியின் கேப்டனாக நியமித்தார்.
நிச்சயம் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகளாவது CSK அணிக்காக விளையாடுவார் என்பதில் சந்தேகமில்லை. Dhoni ஓய்வு பெற்ற பின் அவரை சிஎஸ்கேவின் ஆலோசகராக நியமிக்கும் எண்ணமும் அந்த அணிக்கு இருப்பதாக தெரிகிறது. அப்படி மட்டும் நடந்தால் குரு சிஷ்யனாக Dhoni Pant இணைந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மை.